திடீரென்று எங்களுக்கு ஒரு கால், யாழ்ப்பாணம் வசந்தபுரம் என்ற ஒரு சிறிய கிராமத்துல இருந்து. ஒருக்காவாவது எங்களை நேரா வந்து பார்த்துட்டு போங்க. யாழ்ப்பாணத்திலேயும் இப்படியான கிராமங்கள் இருக்காண்டு அங்க போய் பார்த்ததுக்கு பிறகுதான் எங்களுக்கே தெரியும்.
இப்ப நீங்க ஸ்கூல் போய் கொண்டு இருக்கிறீங்களா?
இன்னும் நான் போகல, போயிட்டு நின்றுட்டேன்.
உடனடியா இதுக்கு என்ன தீர்வு கொடுக்கலாம்னு சொல்லி நாங்களும் அந்த இடத்துக்கு போயிருந்தோம். அங்க போனதுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு, இந்த மாணவர்களுக்கு வந்து ஒரு தேவையண்டு இல்ல.
நான் பள்ளிக்கூடத்தில் கூட்டுற வேலை செய்தான் என் பிள்ளையை நான் படிப்பிக்கிறேன்.
ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்யறதுல பார்க்க உங்களுக்கு உதவி செய்ய ஒரு ஆசையா இருக்கு. ஏன்னா நீங்க படிச்சு நாளைக்கு நல்ல ஒரு இடத்துக்கு வரைக்கும் அது எல்லாருக்கும் உதவி செய்தவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. இப்போ உங்களை எல்லாருக்கும் ஸ்கூல் போறதுக்கு விருப்பம் தானே? இல்ல ஸ்கூல் போக விருப்பம் இல்லாதாக்கெல்லாம் நான் இல்ல கூப்பிட்டு இருத்தி வச்சிருக்கோம் அப்படியா? அப்படியெல்லாம் இல்ல தானே? எல்லாருக்கும் ஸ்கூல் போக விருப்பமா? சரி, இப்ப இதுல யார் யாரோட பேக் பிஞ்சு இருக்குன்னு ஒரு கையை வைத்துங்க பாப்பா. என்ன பேக் எல்லாம் பிஞ்சு இருக்கேக்க ஸ்கூல் போவேக்க ஒரு மாதிரியா இருக்குன்னு தானே நிறைய பேர் யோசிப்பீங்க தானே. பேக் எல்லாம் இப்படி பிஞ்சு இருக்கு, அம்மாக்கள்கிட்ட போய் பேக் வாங்கி தாங்கன்னு கேட்பீங்க. அம்மா சொல்லுவாங்க இன்றைக்கே இல்லாத நாளைக்கு வாங்கி தரேன் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களா? சரி சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
தாரகி.
நீங்க வீட்டை எத்தனை பேர்?
ஆறு பேர்.
யார் யார் நீங்க?
நான், அண்ணா, தம்பி, தங்கச்சி, அம்மா, அப்பா.
அப்பா என்ன செய்யறாங்க?
அப்பா கூ இரும்பு ஜாகாரம்.
இப்ப நீங்க ஸ்கூல் போய் கொண்டு இருக்கிறீங்களா?
இன்னும் நான் போகல, போயிட்டு நின்றுட்டேன் யூனிஃபார்ம் பிரச்சனைனால.
இப்ப எத்தனையாம் ஆண்டு படிச்சிட்டோம்?
பத்து.
பத்தாம் ஆண்டோ நின்றுட்டீங்க. இப்ப ஸ்கூலால இருந்து வந்து உங்களை வேற சொல்லி அப்படி சொல்ல இல்லையா?
சொன்ன நான் போகணும். இப்போ யூனிஃபார்ம் தைக்க கொடுத்துருக்கேன், இன்னும் எடுக்கல.
இப்ப என்னதுக்காக எடுக்காம இருக்கிறீங்க? அப்பாட சம்ப அப்பாட சம்பளம் மட்டும்தான் உங்களோட வீட்டு வருமானம் அவ்வளவா?
ம்
அம்மா அங்கேயும் வேலைக்கு போறாங்களா?
இல்லை.
அண்ணா என்ன செய்யறாங்க?
அண்ணா அந்த வேலைக்கு போகிற பில்டிங் கடைக்கு அங்கே எழுநூறுவா சம்பளம்.
இப்ப மற்றாக்கள் வேற யாருமே வேலைக்கு போகல, அப்பாவும் அண்ணா மட்டும்.
இல்லை.
அப்ப யார் யார் ஸ்கூலுக்கு போறீங்க இப்ப?
நான், தம்பி, தங்கச்சி.
இப்ப பேக் எல்லாம் நல்லா இருக்கா அவங்களோட? இல்ல பேக் இன்னும் வாங்கலையே, இனிதான் வாங்கணுமா என்ன மாதிரி?
பேக்கெல்லாம் பரவாயில்லை, யூனிஃபார்ம் சப்பாத்து.
ரெண்டும் இல்லைன்றதுக்காக ஸ்கூல் போகாம இருக்கிறீங்க.
பேக்கு பிஞ்சிருக்கு, அதோட சப்பாத்து வசதி இல்லை.
நான் படிக்கிற தரம் பத்து. எங்களுக்கு கஷ்டம், இந்த கிராமத்தில் கஷ்டம். வெள்ளமெல்லாம் வந்தால் தண்ணியெல்லாம் நிற்கும்.
நீங்க யார் யார் வீட்டை இருக்கிறீங்க?
நான் அம்மம்மா, ஐயா, நான்.
அம்மாம்மா என்ன செய்றாங்க?
அம்மம்மா வீட்டில் இருக்கிறாங்க.
இப்போ உங்களுக்கு வருமானத்துக்கு என்ன செய்வீங்க?
ஐயா கண் இல்லாதவருக்கு அவர் ஆட்டோ ஓடுற ஆட்டோ ஓடுனா ஒரு ஆயிரம் இன்னும் ரெண்டு வரும். அப்போ அதை அம்மம்மாட்ட கொடுத்தா அவங்க சமாளித்து செய்ப்பாங்க.
இப்ப ஸ்கூலுக்கு போறதுக்குரிய ஏதாவது இப்ப ஸ்கூல்ல நிறைய தேவைகள் சொல்லுவாங்க, அது வேணும் இது வேணுமெண்டு. அப்ப அந்த நேரம் வீட்டை வந்து சொல்லிக்க இப்ப தாத்தாவும் பாட்டியும் என்ன சொல்லுவாங்க?
அவங்க சொல்லுவாங்க காசு இல்லை கையில், சொல்லுவாங்க நாளைக்கு வாங்கி தரேன்ட்டு. நாளைக்கு கேட்டால் நாளன்னைக்கு வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்களும் உணரணும் தானே, அம்மா கிட்ட பிரச்சனை, அம்மம்மா கிட்ட பிரச்சனை இல்லை உணர்ந்து
அப்ப அது ஸ்கூல்ல உணர மாட்டாங்கல்ல. ஆ
நாங்கள் அம்மம்மா தந்த காசுல அம்மம்மா பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ தந்தால் நாங்கள் அதை உண்டியலில் போட்டு வச்சு சேர்த்து எங்களுக்கு தேவையான எங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவோம்.
எப்ப கடைசியா ஸ்கூல் பேக் வாங்கினீங்க?
போன வருஷம்
போன வருஷம். இப்ப எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஏழு.
இப்ப அம்மா மாட்ட வந்து கேட்க இல்லையா ஸ்கூல் பேக் பிஞ்சிட்டு வாங்கிட்டாங்கன்னு? என்னத்துக்காக கேட்க இல்ல?
அம்மம்மாவும் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க.
இன்றைய ஒரு நாள் எங்களோட பள்ளிக்கூடம் போகிற மாணவர்களுக்கான ஒரு அன்பளிப்பு உதவி மாயா திரவியம் பிரதீபன் அண்ணா லண்டன் அதனூடாக எங்களோட இந்த வசந்தபுர கிராமத்துக்கு படிக்கிற எங்களோட பிள்ளைகளுக்கு குறைஞ்சது நாற்பத்தஞ்சு பேருக்கு புத்தக பேக்கு அன்பளிப்பாக லண்டன்லேருந்து எங்களுக்கு ஒரு ஹெல்ப் ஒன்று செய்திருக்கிறேன். ஒரு சில பிள்ளைகள் பேக் இல்லாமல் அந்த இருபதாயிரம் பேக்லேயும் கொப்பி புத்தகம் கொண்டு போகிற வேலை இருக்கணும். பிஞ்ச பேக்கை கொண்டு டவுனில் கொடுத்து இருநூறு முந்நூறு கொடுத்து தச்சு போட்டு கொண்டு போகிற பிள்ளைகளும் எங்கள் இடத்துல இருக்கணும். பள்ளிக்கூடம் போக ஷூ இல்லாமல் இருக்கணும், யூனிஃபார்ம் பிரச்சனை இருக்குது, அன்றாடு சாப்பாட்டு உணவுக்கு கூடி கஷ்டப்பட்ட பிள்ளைகள் நிறைய பேர் இங்கே இருக்கணும், எங்களிடத்துல இருக்கணும். எங்களுக்கு இந்த உதவியை தந்த பிரவீனண்ணாக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு யூடிபி சேனல்ல இருந்து வந்த இந்த அக்கா அண்ணா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு எங்களோட பிள்ளைகளுக்கு இன்னொரு உதவியையும் பிரதீபன் அண்ணா செய்வார்னு நம்புகின்றோம். எங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஷூ தான் பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. அடுத்த வருஷத்துக்குள்ள அதையும் உதவி செய்வார் என்று நம்புகிறோம்.
இந்த உதவியை செய்ய சொன்னது வந்து மாயா திரவியம் பிரதீபன் அண்ணா. இவங்க லண்டன்ல இருக்கிறாங்க. அவங்க தான் உங்களுக்கு இன்றைக்கு இந்த உதவியை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் யாழ்ப்பாணத்துல இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு தான் இந்த உதவிகளை செய்யணும். காரணம் என்னன்னா படிக்கிற பிள்ளைகளுக்கு தான் உதவி தேவையா. அப்ப அதனால உங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி, ஓகே, நீங்க வீட்டை போயிட்டு வாங்க. பாய்.
பேக் தந்ததுக்கு பிரதீபனக்கு நன்றி.
நான் ஸ்கூல் கொண்டு போகிறது பேக்கு பிஞ்சிட்டு விடிய அம்மம்மாட்ட கேட்டேன்னா பேக் இல்லையண்டு. அப்போ எனக்கு இப்போ பேக் தந்ததுக்கு பெருமையாக இருக்குது. பேக் தந்த அண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எனக்கு இப்போவே வந்து புது பேக் ஒன்று தந்திருக்கினம். அதாவது பிரதீபன் அண்ணா என்ற உதவி செய்தவரால் தந்திருக்கிறீனம். எனக்கு மிக்க மிக்க நன்றி.
என்னுடைய எனக்கு கணவர் இல்லை. என்னுடைய மகள் vavuniya காலேஜில் படிக்கிறா. நான் கணவர்கிட்ட என் பிள்ளைக்கு இந்த படிப்புக்காக உதவி கேட்டேன். நான் இதுவரையும் ஒரு உதவியுமே செய்யலை. நான் பள்ளிக்கூடத்தில் கூட்டுற வேலை செய்தான் என் பிள்ளையை நான் படிப்பிக்கிறேன். நான் வயசு போன அம்மாவும் என்னோடு இருக்கிறா. அதனால் நான் கணவர்கிட்ட கேட்டு நான் உதவி செய்யலை. நான் பிள்ளையோட படிப்புக்கு தேவையான உதவியை நீங்கள் செய்ய வேணுமென்று சொல்லி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பிள்ளைக்கு ஒரு புத்தக வாக்கி கிடைச்சதுக்காய் உங்களுக்கு நான் மிகவும் நன்றி சொல்கிறேன். ஆண்டவர் தான் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனால் என்னுடைய பிள்ளையோட படிப்புக்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்தீங்கண்டா மிகவும் நன்றி உங்களுக்கு.